வாங்க சோழனை பார்க்கலாம்.
கொஞ்சம் நடந்து.
நான் யாழ்ப்பாணம் போன அப்ப சாப்பிட்றேன்.
ஆ சோளம் திருடுறாள், சோளம் திருடுறாள், ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ நான் இல்லை நான் இல்லை சோழனா நான் கொஞ்சம் மெலிசா இருக்கா நான் பார்த்தோன்னே சோழன்.
ஒன்னே மாதிரி தான் இருக்கு அது.
இங்க இருங்க, எந்த பெருசண்டு சொனைக்குதே.
சொனைக்குதா? வீட்டை குளிச்சா சரியா
நாங்க ஒரு பக்கம் போடுங்கணும், ஒரு பக்கம் அவிச்சிட்டாங்க.
அவிச்சிட்டாங்க.
நாங்க இப்ப சாப்பிட போறோம் பாருங்க.
சாப்பிடு சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்காண்டு வருவா. பிஞ்சு சோளம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, இனிக்குது கொஞ்சம்.
ரைட், இப்போ உங்களுக்கு முத்தின சோளம்லாம் வந்து தெரியுமா? அதாண்டு தெரியுமா? அப்படி முறிக்க போறீங்க? செருப்பு போட்டுட்டு வர போறீங்க? செருப்பு போட்டு போகலாமா? அப்போ நானும் செருப்பு போட்டு வரேன், பயமாக இருக்குது. நம்மளும் செருப்பை போட்டு போயிடுவோம். பாம்பெல்லாம் தெரியுது. அந்த பக்கம் செருப்பு போட்டு போகலாம். என்ன இது விளைச்சல் முடிஞ்ச பகுதி தானே. இப்போ எந்த பக்கம் இருக்குது சோழன்? ஆ அந்த பக்கம் இருக்குது. இந்த வாளி எடுத்துட்டு வரீங்களா? ஒன்சியோ கூப்பிடுங்க, ஒன்சி முறிப்பாள். இந்தா அது இது பிஞ்சு, அதாவது இந்த இருக்கிறது கரை இருக்கிறது தான் முத்தல். என்ன அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன அனுபவம் இருக்குது. அதாவது இந்த முடி இந்த தும்பு இருக்குது தானே, இது வந்து கருகி இருந்தால் அது வந்து முத்தல், முத்தின என்று சொல்லி அர்த்தம். ஸோ அதை முறிக்கலாம்.
ஓரளவு
எது இதா ஓரளவு முத்தலா? எப்படி சொல்லுவீங்க ஓரளவு முத்தலண்டு? இவ்வளோ பெருசுமா இருக்கிறதா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வந்து இன்னும் கொஞ்சம் கருகணும், ஆனால் பெருசுமா இருக்குது. ஓகே, இதானால் முறிக்கலாம். அதாவது நார்மலாக பிஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து அது சாப்பிடலாம். ஆனால் கடும் முத்தல் வந்து சாப்பிடக்கூடாது. கடுமையாக கறி இருந்து பழுத்து இருந்து சொன்னால் அது வந்து கடும் முத்தல். அண்டு இது வந்து முறிக்கலாம். நாங்கள் அறுவடை செய்கிறோம். வீட்டை கொண்டு வரல, இங்கேயே அவிச்சு இங்கேயே சாப்பிடணும். ஒன் சிவா ஒன் சிவா ஹெல்ப் பண்ணு. ஒன்சி குட்டி வா முறி, ஓடியா ஓடியா வா ஒன்சி குட்டி முறி.
குளம் பாய்ட்டு வாரணும்.
என்னது?
குளம் கிடக்கு, குளத்துல பாய்ட்டு வாரணும்.
ஆ குளத்தை பார்த்துட்டு வாங்க, குளத்தை பார்த்துட்டு வாங்க. உனக்கு குளம் இருக்கா? அந்த பக்கம் குளம் பார்க்க போகிறாங்க.
குளத்துக்கு வீடு
ஓகே, குளத்தை வீடியோ எடுத்து பார்ப்பேன். இது இருக்கட்டும், என்ன குளத்தை பார்த்துட்டு வரியா? ஸோ அந்த பக்கம் நிறைய இருக்குது. நம்ம அதுக்கு முன்னாடி போய் கூடும் வேணா கோழி கூடெல்லாம் இருக்குது அந்த பக்கம்.
நிறைய இருக்காங்களே. கூடு கோழி கூடு, கோழி கூடு, ஆட்டுக்கூடு எல்லாம்
வா பார்ப்போம் வாங்க. ஆடெல்லாம் இருக்குதான்,
ஆடுக்கு மேய்க்க போயிட்டாங்க.
ஆடு. அப்போ மேக்கப் பண்ண ஐயாவுக்கு சாப்பாடு யார் கொண்டு போவா?
சாப்பிட்டு போனவர்
சாப்பிட்டு போனவரா? ஆ ரைட். ஆட்டை குட்டி ஆடு இருக்கு என்ன? குட்டி குட்டி மே எனக்கு இவ்வளோ கீட்டாக இருக்கு. தெய்வான பாட்டிட்ட ஆடு நிற்கிற மாதிரி இங்கே நிற்கிறாங்க. ஆனால் பெரிய கூடு அதோட சரிங்க பாப்போம். ஓடாதா?
உள்ள பேரெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை பேர் நிற்கிறாங்க இங்கே பாருங்க. ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர் நிற்கிறாங்க. பேர் வச்சுருக்காங்களா அதுக்கெல்லாம் தெரியா? சில பேர் இங்கெல்லாம் பேர் வைப்பாங்க. ஆனால் கழுத்தில் மணி இருக்கிறது மணிக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஒன்றுக்குமே மணி கிடையாது கழுத்தில். அதாவது பிறக்கும்போது கழுத்தில் அப்படி தொங்கும். ஆனால் இங்கே வந்து செவியாடெல்லாம் கம்மி. இது செவியாடு கிடையாது மோஸ்ட்லி. செவியாடு இருக்கா? ஆனால் பெருசு. ஏன்னா இந்த குட்டியில் ஆனால் அந்த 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 இருக்கிற செவியாடு மாதிரி இருக்குது. அதில் செவி அப்படி தான் இருக்குது. நார்மல் ஆடும் இங்கே இருக்கிற நார்மல் ஆடையும் செவி ஆடையும் ஈஸியாக மதிச்சிடலாம். ஆ ஆ ஆ ஆ இங்கே வரலாம் வந்து நார்மல் நாட்டாடு. அண்ட் அது அது வந்து செவியாடு. இந்த இருக்கிறலாம் செவியாடு. அதில் காதை பார்த்தாலே தெரியும். இங்கே முயல் குட்டியில காது மாதிரி இருக்குடா. இங்கே ஐயோ பயமா இருக்கு. என்ன விட்டுறா விட்டுறா விட்டுறா. ஓகேடா. இங்கே பாருங்க மேலே புறா. இவங்க எல்லாமே வளர்க்குறாங்க. புறா இருக்குது. என்னென்ன புறா இருக்குது? கொண்டை சப்பாத்தி இருக்குது. சப்பாத்தி புறா இருக்குது. கொண்டை புறா, கொண்டை கிடையாது. கீரி இருக்கா? கீரின்னு சொன்னால் கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி மை மாதிரி இருக்கும், மை கலரில். அது வந்து கீரி அப்படி சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த அந்த கீரி மாதிரி இருக்கிறதெல்லாம் பெல்ட்டி பயங்கரமாக பெல்ட் அடிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து புறாக்கான ரேஸ் இங்கே நடக்காது. ஆனால் மோஸ்ட்லி சில சில இடங்களில் நடக்கும். ஆனால் இங்கே வந்து நடக்காது. டவுன் ஏரியா பக்கம் வந்து புறா ரேஸ்லாம் வந்து வைப்பாங்க. இதில் சப்பாத்தி இருக்குது, அதோட சேர்த்து கீரி இருக்குது. அது ரெண்டும் வந்து அது ரெண்டும் தான் இருக்குது. மற்ற ஆளான்னெல்லாம் சொல்லுவோம், அதாவது கழுத்து பெருசாக விரிச்சிருக்கும் அப்படி அந்த இதெல்லாம் வந்து கிடையாது. இங்கே ரெண்டு இனம் வந்து இருக்குது இங்கே. ஓகே ரைட்டு, நம்ம அங்கால போவோம். வேணா அந்த அதுக்குள்ளே அதுக்குள்ளே பெரிய ஆடு இதுக்குள்ளே குட்டி விட்டுருக்காங்க. என்ன கோழி கோ கோழி வளர்த்தது அதுக்குள்ளே
இது குட்டி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. என்ன ஓகே ரைட். அதெல்லாம் அதுக்குள்ளே வந்து குட்டி ஆடுகள் விட்டுருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே தான் பெரிய ஆடுகள் வந்து நிற்கிறதா இந்த இதுக்குள்ளே
பாடு மேக கொண்டு இதுக்குள்ள இதுக்குள்ள செவியாடு விடுவாங்க, அதுக்குள்ள தெரியாது.
மை கொண்டு வச்சேன். அதுக்குள்ளே செவி ஆடு, அதுக்குள்ளே மற்ற நம்மளோட நாட்டாடு. ரைட் ஓகே, நம்ம இப்போ குளத்துக்கு போவோம். இந்த வழியால்
நான் பார்த்து போகும்.
பார்ப்போம். இங்கே பாருங்க விழா மரத்தை விளாங்காய் காய்ச்சி தொங்குது. யானை பாட்டிட்ட காய்ச்சி தொங்குற மாதிரியே இங்கே இனி சீசன் இப்போ தான் சின்ன சைஸில் இருக்குது. இனி போக போக பெருசாக பெருக்கும். என்னது?
சோலார்ல இருக்கும்.
ஓகே, சோலார் பேனல் பூட்டி தான் வந்து நான் முன்னாடியே ஜூமிங்கில் காண்பிச்சிருப்போம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு கிட்ட போய் காண்பிக்கிறேன் பாருங்கள். அதாவது இங்கே பேனல் பூட்டி தான் வந்து இங்கே தண்ணி பாய்ச்சுவாங்க, அதாவது மோட்டருக்கெல்லாம். ஸோ அது வந்து குறிப்பிட்ட அளவுக்கான கரண்ட்டை வந்து சார்ஜ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளும் பேட்டரியில். ஸோ அதன் மூலம் வந்து இங்கே இது செய்வாங்க. மற்றபடி நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்குலாம் வந்து கரண்ட்டு தான். பட் வந்து இப்போ கரண்ட் இங்கே இல்லை அப்படி சொன்னால் வந்து வெளிச்சங்கள் இதெல்லாம் வந்து கிடையாது. என்ன சொன்னால் அங்கே எல்லா எல்லாத்துக்குமே வந்து சோலார் பேனல் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க இந்த மோட்டருக்கு மட்டுமே சோலார் பேனல் யூஸ் பண்ணுறாங்க. தண்ணியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து தண்ணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கீழே வந்து மலைக்க மலைக்கற்கள் இருக்கும். அதனால் அதில் வடிகட்டி வரக்கூடிய தண்ணிகள் வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை நம்ம மினரல் வாட்டர் வந்து குடிக்கும்போது அதில் ஒரு டேஸ்ட் வரும்ல, அப்படியான டேஸ்ட்டாக வந்து இங்கே இருக்கும். கீழே மலைக்கற்கள். ஆ இது குடிக்கிறானே என்ன இங்கே வந்து குடிக்கிறானே இதுதான் வந்து இது வந்து குளனி தண்ணின்னு சொல்லுவாங்க. இங்கே பக்கம் இருக்கக்கூடிய ஏரியாக்கள் வந்து குளனி அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த தண்ணி வந்து நம்ம நகர்ப்புறங்களில் குடிக்கிற தண்ணி தண்ணியை விட செம்மையாக வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், குறிப்பிட்ட அளவுக்கான வோல்டேஜை வந்து சேவ் பண்ணக்கூடிய ஒரு சோலார் பேனல். ரைட்டு, இந்த மாடல் அவங்களோட மாடு தானா? மாடு ஒன்று இருக்குது, முறைக்குது, இடிக்கும். ஓ, அந்த போயிட்டாங்க டீம், அந்த பக்கம் குளத்து பக்கம் போயிட்டாங்க. ஸோ குளம் பார்க்க போகிறாங்க.
ஆ ஓ
இந்த போகிறது வந்து யானைக்கு போட்டிருக்காங்களா கம்பி? ஓகே, நான் சொல்லியிருந்தேன் தானே யானை வழி போடுவாங்க. அதாவது கவர்மெண்டாலலாம் வந்து இங்கே அந்தளவுக்கு சேவ் பண்ணி கொடுக்கல, அது எல்லை பகுதியில் மட்டும் பிரித்து விட்ருவாங்க. ஆனால் இப்போ தனித்தனியாக ஒருத்தவங்கள்ட்ட காணிக்கு போகிறதா இருந்தால் நம்ம அதுக்கு காசு கட்டி தான் வந்து பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் இப்படி த காணும் காணும் சறுக்குது. தற்காலிகமாக வந்து நாம் போட்டுக்கொள்ளணும். ஸோ இவங்க வந்து தற்காலிகம் நார்மலாக அவங்க போட்டுக்கொண்டது இது. இந்த அதாவது இதை விட சின்ன சைஸில் இருக்க யானை இருக்குது, குட்டி யானை வரலாம், அதுக்குள்ளால பெரிய யானை வரும்னா கண்டிப்பாக வந்து கரண்ட் அடிச்சு விட்ரும். ஸோ இதை வந்துட்டு நைட்டில் இடத்துல யானை வழி இருக்குது அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணி காண்பிக்கிறதுக்காக வேண்டி அந்த அந்த இருக்கக்கூடிய இடங்களில் தள்ளி தள்ளி லைட் போட்டு விடுவாங்க. அதெல்லாம் தெரியும். ஓகே, அங்கேயும் இருக்குண்ணே, மூளைக்கு மூளை கம்பி இருக்குது, பார்த்து போகணும். இப்போ பகல் டைம்லாம் கரண்ட் போகுதா? தாடி. ஓகே, பார்த்து வாங்க, கவனம் சரிக்கிறாங்க.
முன்னுக்கு கம்பி குனிஞ்சு வா, குனிஞ்சு குனிய வா, நிமிர்ந்து கம்பி இருக்கு வா, குனி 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 குனிஞ்சு குனி.
ம் ரைட், ஓகே. ஸோ நாம் பார்த்து பார்த்து போயிடலாம். அது யானை வரும்னா அவ்வளோதான். இது இருக்கிறதுனால தான் உங்கள் யானையிலேருந்து தப்பிச்சு கொள்கிறாங்க. ரைட். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இதுதான் வந்து இருமண்ட வட்டை குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று போய் பார்க்கலாம். ஆனால் இங்கேயும் தண்ணி வந்து இந்த கீழ்ப்பகுதி வந்து உடச்சி விட்ருக்கு பாருங்க. பெரிய குளம் கீழே கிணறு அளவுக்கு உடைச்சிருக்கேனே. பா ஜி எக்கோ அடிக்குது. இது தண்ணி உடைச்சது தான் என்ன உடைச்சிருக்கு.
ஓ இது
வலை கட்டியிருக்காங்க என்ன மீனுக்கு.
இங்க வாங்க.
தண்ணி வடிகிறத வந்து இப்போ நின்றுட்டு, ஆனால் மீன் பிடிக்கிறதுக்காக வேண்டி வலை கட்டி வச்சுருக்காங்க. அதை இன்னும் வந்து பார்க்கல போல இருக்கேன்னு. தண்ணி வடிஞ்சா அதாவது இங்கே வான் திறக்கிற மாதிரி கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக தண்ணி கூடினா மட்டும் வலியும். அப்படி வலிஞ்சா சப்போஸ் இந்த கட்டு வலைகள்னு சொல்லுவோம் இதை, அந்த கட்டு வலைகளில் மீன் படும். தண்ணி எல்லாமே முடிஞ்சு. ஓகே, பார்த்து வாங்க. ஆனால் இங்கே இங்கே த தண்ணி வந்து ஒரு பால் நிறத்தை கூடின மாதிரி கிளியர் தண்ணியாக தான் இருக்கும் இங்கே. ஓகே வாங்க. இங்கே வந்து இப்படியான மலைக்கற்கள்லாம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து மலை ஒட்டின பிரதேச பகுதி அப்படிங்கிறதுனால நிலத்துலலாம் வந்து ஈஸியாக நம்ம கிணறுலாம் தோண்டிட முடியாது. வெடி வச்சு வச்சு கீழே உடச்சி தான் வந்து கிணறுலாம் வந்து தோண்டுவாங்க. ரைட், எல்லோரும் குளம் பார்க்க போயிட்டுருக்குறாங்க. நாமளும் மேலே போகலாம். ஃபைனலாக இருமண்ட வட்டை குளத்தை வந்து பார்க்குறீங்க. அவ்வளவு பெருசு கிடையாது, ஓரளவுக்கான சின்ன குளம். ஆனால் இங்கேயும் வந்து தோணியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அங்கே பாருங்கள், தோணி போட்டிருக்காங்க.
கோயிலுக்கு அந்த ரோட்டில் போனால் அப்புறத்தை வளவு.
என்ன கோயில்?
காளி
அந்த இருக்கிறது காலுவில் அதுவா? ஆ
இருமண்ட குளத்து
காளி கோயிலுக்கு நேரே போனால் அந்த குளம்
இது பாருங்க, இது இவ்வளோதான் வெள்ளம் வந்து அளவு செஞ்சாலும் அந்த மட்டத்துக்கு கீழே வந்து அதுக்குள்ளால அப்படி இறங்கிட்டு போயிடும். இந்த அளவுக்குலாம் வந்து வந்துடாது. ஆனால் இது இங்கே நார்மலாக முதல்ல கிடக்கா கிடக்கா அத்தி இதுக்குள்ளே வந்து முதல்ல இருக்கா. அது ஒரு அளவுக்கான குளம் தான். பட் இதுக்குள்ளே வந்து முதல்ல இருக்குதா. பட் அவன்சுக்குட்டி அவன்சுக்குட்டி தான் கைடு, அவங்க தான் ப்ளாக் பண்ண போகிறாங்க. வா வா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருந்தேன் தானே, அதாவது என்ன சொல்லுவோம், இது ஓப்பன் பண்ணி வெளியில் வந்து பயிர்களுக்கு வந்து தண்ணி விடுறதா இருந்தால் இங்கே வந்து இந்த இதுக்குரிய சாவி வந்து குறிப்பிட்டவங்கள்ட்ட கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு வந்து இதை கலிங்கி ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த கலிங்கி கீழே வந்து கீழே வரைக்கும் வந்து போகுது. ஸோ இதில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க கேட்டு இங்கே தண்ணி போகிறதுக்கு. அதாவது அங்கே இருக்க ஆ இறந்தவங்களா? யார் யாரே செத்துருக்காங்களா அதுக்குள்ளே இருந்து?
இதுக்குள்ள எத்தனை ஜவுண்டி மாடக்கு
பொய் சொல்கிறீங்களா உண்மையை சொல்கிறீங்களாடா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கான் போகுது. ஸோ இங்கேருந்து அப்படியே அது வரைக்கும் அப்படியே விவசாய நிலங்களுக்கு அப்படியே போகுது. அழகாக இருக்குது வியூ. ஸோ அங்கெல்லாம் பாருங்கள், அங்கெல்லாம் வந்து குடிசை வீடுகள். கொஞ்சம் பெரிய மாடி மனைகள் அப்படி வீடு கட்டியிருக்க மாட்டாங்க, சின்ன சின்னதாக குடிசை வீடுகள் தான் கட்டியிருப்பாங்க. அது நம்ம அந்த வாடிக்காரங்களோட சொந்தக்காரங்க ஆள் இப்படி வரான் பாருங்க. இங்கே வாடா, போலீஸில் பிடிச்சி கொடுப்பேன். நீ பாட் கவனம் கவனம், முகம் காட்ட மாட்டாரா போகிறாரு. இங்கே அவங்க பைக்கெல்லாம் ஓடிட்டு போவாங்க. இங்கே வந்து சொன்னால் சடன்லி ஏதாச்சும் பிரச்சனைனா கூட
அங்க அது அதுகளை எடுத்து முக்கியமா போடணும், முக்கியமா அதுகளை எடுத்து போடணும்.
ரைட், இங்கே சடன்லி ஏதாச்சும் பிரச்சனைனா கூட வந்து குயிக்காக வந்து போலீஸு ஆம்புலன்ஸ் அதெல்லாம் வரையில. என்ன சொன்னால் அவ்வளோ மோசமான ரோடுகள், கஷ்டம், வாகனங்கள் ஓடிக்கொண்டு வருது. அண்ட் அங்கே இருக்குது அந்த அவங்களோட ஏரியா. நம்ம அங்கேருந்தே நடந்து வந்தோம். அங்கே இருக்குது, அங்கேருந்து எங்கேருந்து ஒன்சி அந்த இருக்கிற கொட்டிலேருந்து வந்திருக்கோம். Right, okay. So இதை வந்து அப்படியே கீழே பள்ளக்கை, அதாவது இது மேட்டு நிலம் குளம், அப் மேலே குளம் இருக்கிறதுனால கீழே வந்து பள்ளத்தில் வந்து அப்படியே விவசாயம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த வீட்டுக்காரங்களோட தான். ஒரு பக்கம் வேளாண்மை விவசாயம் செய்திருக்காங்க, இன்னொரு பக்கம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோழன், அதே மாதிரி நிலக்கடலை அப்படி சொல்லி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. என்ன சொ ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதங்கள்லேயும் வந்து தண்ணி இருந்தால் என்னென்னலாம் வந்து பயிர்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செய்வாங்க. ஆனால் கோடை நேரங்களில் வந்து சில நேரம் அவங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை கொண்டு வரும். அது கிணத்துல கூட சில நேரம் தண்ணிகள் வற்றி போகும், அப்படியான பிரச்சனைகளும் வரும்.
அப்படியே வண்டி பண்ணு
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தோணிகள், அதாவது இந்த தோணிகள்லாம் வந்து இங்கே ஓடணும்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு வந்து கொல்லா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சைட்டில் கட்டுறது இன்னொரு வல்லம் மாதிரி ஒன்று.
முதல்ல முதல்ல
அந்த கொல்லா கட்டினால் மட்டும்தான் வந்து இங்கே அந்த படகு, அதாவது இந்த தோணிகளை வந்து இதில் ஓட்டிக்கொள்ள முடியும். தனிமையாக வந்து அந்த தோணியை மட்டும் ஓட்ட முடியாது, கொல்லா இருந்தால் மட்டும் கொண்டு வாங்க. மோஸ்ட்லி இங்கெல்லாம் வந்து பெரிய ஆற்றுகளுக்கு குளங்களுக்கு வந்துட்டு தோணி வச்சுக்கிறவங்களாம், அதாவது அந்த தோணியில் போய் மீன் பிடி செய்கிறவங்களாம் வந்துட்டு தோணி வச்சுட்டு அவங்களோட வீட்டை போகும்போது அந்த கொல்லாவை கழட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த தோணி இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணி ஓடுவாங்க அப்படிங்கிறதுனால, இல்லைன்னு சொன்னால் அதை திருடுவாங்க.
நாய் போட்டு
அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொல்லாவை வச்சு கொள்ள மாட்டாங்க, கொல்லாவை கையோட கட்டிட்டு போயிடுவாங்க. திரும்ப அடுத்த நாள் வீசுறதுக்கு வர்றதா இருந்தால் கொல்லாவை கொண்டு வந்து கொல்லாவை கட்டிட்டு தான் பீச்சுக்கு போவாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாட்டர் வவுச்சர்னு போகுது, அதாவது தண்ணி டேங்க் இது. ஸோ அந்த இது வந்து இங்கே இருக்கக்கூடிய உங்கள்ட்ட அது எதுக்காச்சும் இப்போ விவசாயம் செய்கிறதுக்கோ சரி, இல்லைன்னு சொன்னால் கட்டுமான பணிகளுக்கோ சரி, அப்படி இல்லைனாக்கா மற்ற மற்ற தேவைகளுக்கு வந்துட்டு தண்ணி ஏற்றி இறக்கி கொள்வாங்க.
இது நம்ம போனா
அண்ட் இங்கே இருக்கக்கூடியது வந்து கோயில். இது இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட குல தெய்வ கோயில் அப்படி சொல்லலாம். அதாவது இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய உங்களோட குலதெய்வம் காளி கோயில் அது. ஸோ இது வந்து காளி கோயில். ஸோ காளியை வந்து குலதெய்வமாக வந்து வழிபடுறவங்களும் வந்து இருப்பாங்க. நான் உள்ளே போகலை, அண்ட் வெளியிலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். வேலைகள் வந்து கட்டுமான பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு, வேலை நடந்து ஒன்றும் இருக்குது.
இப்ப கிட்ட இல்லை.
ஆ தீப்பாயிரவங்களா அங்கே?
கிட்ட இல்லை.
ஆ ப கிட்டத்தெல்லாம் இது பள்ளையம் நடந்ததா? ஓகே, அதாவது காளி கோயிலுக்கு வந்து அம்மன் கோயிலுக்கெல்லாம் பள்ளையம் தான் நடத்துவாங்க, பள்ளையம்னு சொல்லுவாங்க, தீப்பள்ளையம்.
ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் மாதம் தானே
ஸோ அந்த இது வந்து ரீசெண்டாக இங்கே முடிச்சிருது தான். இங்கே அவ்வளோக்கு இங்கே நிறைய பேர் ஆட்கள் இருக்காங்களா? ஓகே, இந்த ஏரியாவில் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க போல இருக்குது. ரைட்டு. ஸோ இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட குலதெய்வம் காளி கோயில் இது. அப்படி இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் வந்து அப்படி ரெட்பானா போய் அப்படி வந்து நம்ம தாந்தா கோயிலுக்கு வந்து போ போகலாம். அந்த ஏரியா தான் வந்து இது. ஸோ இங்கே கிட்டத்தட்ட எத்தனை பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எண்ணிக்கை தெரியாது. அதாவது இங்கே இருக்க பெரியவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
கையை விட்டு வளருறாரு, கையை விட்டு வளருறாரு,
ஸோ அதிகமாக வந்து இங்கே நிறைய பேர் வந்து வாடி வச்சுருப்பாங்க. அந்த வாடிகள்லாம் வந்து இந்த சோளம் செய்திருப்பாங்க.
கையை விட்டு ஓடணும், கையை விட்டு ஓடணும்.
இங்கே பாருங்கள், எல்லா வாடிகள் எல்லாமே வந்து அந்த கச்சா செய்திருக்கிறாங்க, அதாவது நிலக்கடலை செய்திருக்காங்க. ஓகே, நம்ம இதோட வந்து டேர்ன் ஆகும்.
இந்த இருக்கு குளம்.
இது குளம். நாம் அப்படியே திரும்பி போயிடுவோம். இல்லை வாங்க, முதல்ல இருக்குன்னு சொன்னீங்க. வாங்க வாங்க, போவோம் போவோம், வாங்கடா போனாடே வாங்கடா.
அங்க எல்லாரும் போகுது.
எல்லாரும் போடுவாங்க, முதல்ல கீரை போகிறாங்க. ஆ போகலாம் நம்ம அப்படி. ஸோ அப்படியே மேலால் வந்து அப்படியே கீழால் போக வேண்டியது தான் இது. அதாவது அப்படியே நம்ம அந்த பக்கத்தால் வந்து குளக்கட்டால் வந்தோம். இது குளக்கட்டை அப்படி சொல்லுவோம். ஸோ அந்த கட்டால் வந்து அப்படியே இறக்கத்து இந்த ரோட்டால் அப்படியே போனோம்னா சரி.
நீங்க சொல்ற அவ்வளோத்தை நான் சொல்லணும்.
நான் நான் சொல்கிறது அவ்வளோதெல்லாம் சொன்னால் அப்புறம் நீ எதுக்கு சொல்ல போகிறாய்? அதாவது இப்போ புது ஆங்கர் மரம் வந்து இப்போ நாங்கள் சேர்த்து இருக்கிறோம் ப்ளாக் பண்ணுறதுக்கு. அவன் வந்து பேச போகிறான், என்னென்னு சொல்லி பேசுகிற எங்களை சொல்லித்தாங்க, நீங்கள் சொல்கிறத நான் சொல்லணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அவனை வாட்டா வச்சுட்டா ஏறு மேலே ஏறு. ஒன்சி எந்த ஸ்கூல்?
வெடிக்கலாம்.
பர்டிகுலவா?
ஓ
அப்போ கொக்கோட்டச்சோலை ஸ்கூல் இல்லையா நீ?
கொக்கடிச்சோலை தான், கொக்கடிச்சோலை
கொக்கோட்டச்சோலை இல்லையா? கொக்கோட்டச்சோலை ஒன்சி பர்டிகுலர் ஸ்கூலா? ரைட், ஓகே. உங்களை ஸ்கூலோட பேர் சொல்லுவா.
மட் மாமே கொக்கடிச்சோலை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயம்.
ஏன் மட்டன் சொல்கிறேன்?
மட் மாமே
அதான் மட்டன்டா என்ன அர்த்தம்? ஃபுல் மீனிங் என்ன? சோட்டா தான் மட்டன் சொல்கிறேன். இங்கே ஃபுல்லாக என்னது சொல்கிற மட்டன்?
மட்டக்களப்பு
ஆ அது அவ சொல்லி தரா. சரி, மமேண்டா
மாமே என்றா நம்
மாவே அப்பா தே வரல, மேத்தேமே வரல.
அது வரல தென்மேற்கு
மண்முனை தென்மேற்கு. ரைட், ஓகே. ஸோ அதனால் மட் மாமே கொக்கட்டிச்சோலை
கொக்கட்டிச்சோலை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயம்.
ராமகிருஷ்ண வித்யாலயம். ரைட், ஹாய், வணக்கம். ஸோ அதான் அவங்க படிக்கிற ஸ்கூல். என்ன கிரேட் படிக்கிறாய்?
என்ன கிரேட் சொல்லு? எத்தனை மாட்டு?
சிக்ஸ் சிக்ஸ்.
சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. ரீசெண்டாக அவங்களோட அப்பா கையால் வசமாக அடி வேண்டியிருக்காங்க. சொல்லு கேட்கறது இல்லை.
என்ன
ஆ சரி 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 ஓகே, சொல்லு கேட்கறது இல்லையா? அதான் ரைட் ஓகே. இப்போ இப்போ இது இந்த ஊரோட பேர் என்ன?
இது இரும்பண்ட வட்டை.
ஆ ஏன் இருமண்ட வட்டைன்னு சொல்கிறேன்னு தெரியுமா?
இரும்பண்ட வட்டை தெரியாது.
இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வட்டைகள்ல அந்த காலத்தில் அதிகமாக இரும்புகள் எடுத்தாங்களாம்.
ஆ ஆ சரி சரி சரி.
சரியா? அதெல்லாம் தான் இதான் அந்த இருமண்ட வட்டைன்னு சொல்கிறது. ஆனால் அந்த ஊருக்காரங்க கேட்டாங்கன்னா சிறப்பாக அடிப்பாங்க. அது ஸ்டோரி தெரியாது, நான் சும்மா உருட்டி தரேன். சரியா? ரைட், பிளாக் பண்ணு. நீ இதை காட்டி இதை பேசிவா, நீ என்ன பேசுகிறான்னு பார்ப்போம். ம்
இல்லை, நீங்கள் தான் பேசணும். நான் நான் சும்மா
நீ பேசி, நீ பேசுனா தான் உனக்கு வேலை கொடுக்கலாம். அவங்க வேலை கொடுக்க சேனல்லாம். சரி பேச அப்போ.
நீங்கள் பேசுங்க. நான் நான் நீங்கள் கேட்க கேட்க நான் சொல்லுவேன்.
ஆ நீங்கள் நான் நான் கேட்க கேட்க நீங்கள் சொல்கிற என்ன கேட்குற?
ஓ,
ரைட், இப்போ எங்கே போயிட்டுருக்கு?
இப்போ இருமண்ட வட்டைக்கு வந்திருக்கிறோம்.
இருமண்ட வட்டைக்கு வந்திருக்கிறோம். ரைட், இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ நம்மளோட சொந்தக்காராக்கள் விட்ட போகிறோம்.
ஆ சொந்தக்காராக்கள வீட்டை போகிறோம். ரைட், முன்னாடி வந்து வந்துட்டோம். அதாவது அவங்கள்ட்ட வாடிக்குள்ளே. ஸோ அங்கே வந்து எல்லா விஷயமே ஆல்மோஸ்ட் வந்து ப்ளக் பண்ணியாச்சு. அண்டு லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இருமண்ட வட்டையில் இருக்கக்கூடிய குளத்தை போய் பார்த்தோம். குளத்தை பார்த்துட்டு இப்போ மறுபடியும் அவங்களோட வாடிக்கு போயிட்டுருக்குறோம்னே.
ஓ
போய் இப்போ போன உடனே என்ன பண்ண போகிறோம் தெரியுமா?
ம் தெரியல.
போகிறோம், சோழனை முறிக்கிறோம்.
ம் ம்
சோழனை முறிச்சதுக்கு அப்புறமா இலையெல்லாம் உடைக்க, அதில் இருக்கிற என்ன சொல்லுவோம், அதில் இருக்கிற இலை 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 தேவையில்ல, சோழனுக்கு மேலே இருக்கிற நெட்டி நெட்டியெல்லாம் விடுங்குறோம்.
இலையெல்லாம் பிடுங்குறோம். ம் நெட்டி.
ஆ செப்பட்டையா? அப்போ நெட்டின்னு சொல்கிறது உள்ளுக்கு இருக்கு. ஆ சாப்பிட்டதுக்கு பிறகு உள்ளே இருக்கிறத வந்து நெட்டி. பாத்தியா?
ஆ சரி, நீங்கள் என்ன பிள்ளையா சொல்லி போட்டீங்க?
அப்போ சோழனுக்கு மேலே இருக்க செப்ப எனக்கு என்ன தெரியும், நான் சோழன் பயிர் செய்த நானா தெரியாது. சோழன் அந்த செப்பட்டையை உடைச்சிட்டு அப்படியே பானைக்குள்ளே போடுறோம், உப்பில் தள்ளி தூவுறோம், தண்ணியில் ஊற்றிட்டு அவிய வைக்கிறோம்,
தூவி போட்டு அவி ஊற்றி போட்டு அவிய வைக்கிறோம். அவிய வச்சது அப்புறம் என்ன செய்யறோம்? சாப்பிட்றோம்
சாப்பிட்றோம். ரெண்டு சோழன் அப்படியே எடுத்து உ உப்பில் தடாவிட்டு சுட்டுட்டு வேறையா சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம் சாப் ஆ சுடப்புறீங்க என்ன நீங்கள்? நான் நினைச்சேன் அவிக்க போறீங்களாக்குமே.
ம் சுட்டு வேறையாக சாப்பிட போகிறோம். ஸோ ரெண்டு ரெண்டு வெரைட்டியாக வந்து பண்ண போகிறோம். வேணா சரி சாப்பிடுவோம்.
ஓ,
ஸோ நான் ரோட்டை காண்பிக்கிறேன் பாருங்கள். இங்கே எல்லாமே இந்த பள்ள ரோட்டு தான் வந்து காண்பிக்கிறேன். இங்கே பாருங்கள் அந்த பைக் எப்படி போகும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இப்படி தான் ரோடு. இதெல்லாம் வந்து நார்மலாக பைக் ஓடுறது வந்து கஷ்டம். அதுவும் நைட் டைமில் வந்து பைக்கெலாம் ஓடணும்னு சொன்னால் வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு கூடவே வாய்ப்பு இருக்குது. ஸோ குறிப்பிட்ட லிமிட்டு ஸ்பீடில் தான் நம்ம போகணும். எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சில் தான் ஓடணும் மேக்ஸிமம், கூட ஓட முடியாது. அதனால் மற்ற பெரிய வாகனங்கள் த்ரீ வீலர் ஓடுறதுன்றது ரேரான ஒரு விஷயம். இதுக்குள்ளே வந்துட்டு காரு மற்ற மற்றதெல்லாம் ஓடலை. ஆனால் டிராக்டர் மட்டும் பயங்கரமாக வந்து வேகமாக ஓடலாம். இந்த பக்கத்தில் மோஸ்ட்லி இந்த ஏரியாக்கள் வந்துட்டு டிராக்டர் விவசாய நிலங்க அப்படிங்கிறனால ஈஸியாக ஓட்டிக்கொள்வாங்க. நீ என்ன வாகனம் ஓடுவாய்?
நான் ஸ்கூட்டி.
ஸ்கூட்டியா? ஸ்கூட்டி ஓடுவாள் அவள்? உருட்டுறாள் பார்த்து உருட்டுறா, ஸ்கூட்டி ஓட போறா வந்து. சரி, இது எத்தனை ஏக்கர் இருக்கும்னு சொல்லுவா சும்மா.
ஒரு பத்து ஏக்கர்.
பத்து ஏக்கரா?
ஓ
பத்து ஏக்கரா? எத்தனை ஏக்கர் இருக்கும்? நாலு ஏக்கர். பாரு நீ உருட்டுறா, மிச்சத்தை என்ன சொல்ற?
ஆ
நாலு ஏக்கர் இருக்குமா இந்த பக்கம் வந்து விவசாய நிலம். ஸோ
நான் வயல் செஞ்சாலா எனக்கு என்ன தெரியும்?
ம் அது சரிதான்.
எனக்கிட்ட கேட்டா.
ரைட், இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர விளைச்சல். அதாவது ஒவ்வொரு நெற்கதிரோட வளை விளைச்சலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே.
ரைட், இங்கே இங்கே வேறு ஆள் மைக் குத்திருக்கா, அப்படி குத்திருக்கானு அப்படி குத்துறல. சரி வா வா வா, இன்றைக்கு அவ தான் உள்ள ப்ளாக் பண்ண போறா அவ. ரைட்டு, அந்த முள்ளு முள்ளு மாதிரி இருக்கிறதுல என்னன்னு சொல்லுவோம், பயப்படுறா நீ முள்ளு முள்ளு மாதிரி இருக்கணும்.
எங்க இருக்கு?
இங்கே வா, இங்கே முன்னுக்கு வா.
ஆ, இது ஈச்சம்பழம்.
ஆ ஈச்சம்பழமோ? ஈச்ச மரம். ஈச்சம்பழம் இப்போ சாப்பிட்ருக்கேன் நீ?
நான் யாழ்ப்பாணம் போனப்ப சாப்பிட்ருக்கேன். ஜஃப்னா போனப்ப எங்கட அப்பம்மா இருக்கிறா.
ஜஃப்னாவில் யார் இருக்கா? அப்பம்மாவா?
ஓ
உங்களோட அப்பாவோட ஊர் யார்? யாழ்ப்பாணமா?
ஓ ஜஃப்னா.
ஜஃப்னாவில் எந்த இடம்?
அச்சுவழி என்றது அந்த ஊர்.
அச்சுவலி என்கிற ஊர் தான் வந்து அவங்களோட அப்பம்மாவோட ஊர். ஸோ அங்கே தான் வந்து போயிடுறாங்களாம் யாழ்ப்பாணத்தில். அங்கே வந்து ஈச்சப்பழம் சாப்பிட்றாங்களாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, இது என்ன மரம்?
இது என்ன முந்திரியம்பழம் மரம்.
ஆ சொல்லு சொல்லு. முந்திரிகை பழம் இல்லை, முந்திரிகை மரம். ஆ முந்திரிகை மரம்.
நான் சொன்னது சரி, உங்களுக்கு காது கொஞ்சம் கேட்குது இல்லை?
எவ்வளோ கேட்குது இல்லை? ரைட்டு, அவள் பேச கத்துட்டா. ரைட்டு, எங்கே நிற்கிதுமா? அந்த நிற்கிது என்ன?
எவ்வளவு மாங்காய் நிக்குது.
எவ்வளோ மாங்காய் நிற்கிது. ஜூமிங்கில் காண்பிக்கிறேன் பாருங்க.
இப்ப நம்ம ஆஞ்சாங்கன்னு சொன்ன ஆஞ்சா ஆக்கெல்லாம் வந்து அடிக்க போறாங்க.
இங்கே ஏ
ஆ சரி வாங்க ஆய்வோம், வாங்க வாங்க ஆய்வோம்.
அவன் அவங்களோட வயல் தானா? அப்போ இதுக்குள்ளே சுற்றி இருக்கிறதெல்லாம் வந்து அவங்களோட வயல் தான் வந்து. அப்போ அந்த பக்கத்தில் அந்த மஞ்சளாக காய்ச்சி நிற்கிறது மாதுளையா மாதாளையா என்னன்னு சொல்லுவாங்க? மஞ்சளாக இருக்கு. என்ன மகிழம்பழமா?
மாதுளம்பழம். ஓ
மகிழ அது மகிழந்த பழம் தானா?
ஓ இல்லை இல்லை இல்லை, அது வேற பழம்.
எங்கே அவடத்துல அவடத்துல எங்கே எங்கே இருந்தது?
தெரிஞ்சு வச்சுட்டு ஏன் கேட்குறீங்க?
ஓகே, ஸோ நான் முன்னாடியே வந்து காண்பிச்சிருந்தேன் வீடியோவில், இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா காட்டின வீடியோவில் காண்பிச்சிட்டு போனேன். அங்கே இருக்கிறது வந்து மகிழம் பழம்னு சொல்லி. ஸோ அது வந்து மகிழம் பழம் தான். எனக்கு கன்ஃபியூஸாக இருந்தது. என்ன சொன்னால் அதோட தோற்றம் அப்படி இருந்தது, அப்படியே அப்பிள் மாதிரி இருந்தது ஜூம் பண்ணி பார்க்க. அதனால் அது மகிழம் பழமா இல்லையான்னு சொல்லி கன்ஃபியூஸாக இருந்தது. பட் அது மகிழம் பழம் தானா. மகிழம் பழம் சாப்பிட்றியா நீ?
ஓ அது கொஞ்சம் டேஸ்டாக இருக்கு.
எப்படி இருக்கும்?
ஆனால் மஞ்சள்.
மஞ்சள் டேஸ்ட்டாக இருக்குமா? எப்போ சாப்பிட்ட நீ?
நான் இது எவ்வளோ காலம் சாப்பிட்ருப்போம்.
எவ்வளோ?
அதுக்குள்ள ஒரு பருப்பு தான் இருக்கும், பெண்ணா பெரிய பருப்பு.
ஒரு பருப்பா? ரெண்டு பருப்பும் இருக்கும்.
அது சிலது கறிக்கும் சிலது கறிக்காது.
இருக்காது. ரைட், சோளம் வருமா?
நம்ம இப்போ சோளம் முறிப்போம் வாங்க போய்.
ரைட்டு, ஓகே.
ஓட்டோலாம் கிடக்குறா அப்போ கிடக்கு
யார் ஓட்டோ?
நம்மடா.
நம்மட அவ தான் ஓட்டி கொண்டு வந்தா. தெரு தெரு கேட்ட தெரு. இவர் மேலேயே வந்து கரண்ட் வேலி தான் வந்தீங்க சேஃப்டிக்கு ஃபுல்லாக தான் வச்சுருக்காங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி ரொம்ப தூரம் அப்படியே அலைஞ்சு இப்படியே வந்துட்டோம்.
என்னப்பா
என்ன அப்புறம் கூப்பிட்றேன் போ.
கால் நோவுது.
என்னது காலைல கொஞ்சம் நடந்தது.
வாங்க பாப்பா சோழனை பார்க்கலாம்.
சோழன் பார்க்கலாம்.
ஆட்டுக்காலையை பார்க்கலையா நீங்க?
பார்த்தாச்சு, ஆட்டு குட்டியெல்லாம் பார்த்தாச்சு.
ஆ ஆ இப்போ அதுக்குள்ள வீடெல்லாம் பார்த்தாச்சா?
வீடு இல்லை காட்டு, நீ தான் ப்ளாக் பண்ணு. ஓகே, அப்படி ப்ளாக் பண்ணி கொண்டு போ. காண்பி காண்பி போ. தாஜ்மஹால்
வாங்க வாங்க.
ஐயோ அங்க இருக்கு வீடு.
அந்த இருக்குது. அது முன்னாடி நான் காமிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கே பட்டாளமாக எல்லோரும் இருந்தாங்க. அண்டு இங்கே இருக்கக்கூடிய டிராக்டர் அண்ணன் வந்து களைப்பில் வந்துருக்கார் பாருங்க. அங்கே பருப்பு நாட்டிட்டு இங்கே வந்து களைப்பில் வந்துருக்கிறாரு. ஸோ அங்கே வந்து குட்டி இப்போ கண்டினியூ பண்ணுறாரு போல இருக்குது. அதாவது அந்த இடத்துல வேலை செய்த நான் சொல்லியிருந்தேன் தானே நம்மளோட சேம் ஏஜ் அப்படி சொல்லி அவருக்கு வந்து நேம் வந்து குட்டி தான்.
ஹாய் காணல காணல.
ஆ காணலை, ஆ லீவ் எடுத்துட்டார். சரி நீ போ போ சோழர் முறி அந்த இருக்கு வாலி. எது முறிக்கிறது முறிக்கக்கூடாதுன்னு தெரியுமா?
ஆ சரி. ஓ கருப்பா இருக்கிற முறிக்கணும், வேற ஒரு கலர்ல இருக்க முறிக்க கூடா, முறிக்கப்படா.
ஆ சிவப்பாக இருக்கிறது. ஆ ரைட் ரைட் ம் ரைட் முறி முறி பார்ப்போம் எதை முறிக்கிறான்ட்டு பார்ப்போமா. ஆ முறி முறி அது முறி முறி. ஜானம் வந்துட்டு ஜானு.
ஆனா சோ சோழன் ஆனா கொஞ்சம் மெலிசா இருக்கா.
ஆ சொல்லு.
நான் பார்த்தோன்னே சோழன்
ஒன்னே மாதிரி தான் இருக்கு அது. அதான் உனக்கு ஏற்ற சோழனை தூக்கி போடு வாளிக்கல பார்ப்போம்.
ஒரு ஒரு சோழன் தான் கிடச்சிரி பாருங்க.
ஓகே ரைட்டு, அங்கெல்லாம் பாரு பார்ப்போம் சோளம் இருக்காண்டு பார்ப்போம்.
இது நம்ம இப்ப சோளம் முடிஞ்சது பிறகு வந்தா எப்படி அவ சோளம் கிடைக்கிற?
ஏன் இங்கே ஏ இந்த பக்கம்லாம் பிஞ்சு சோளம் இருக்குது.
சோளத்துக்கு சோளம்
ஓகே அவனை கண்டுட்டா. அது பிஞ்சி.
என்ன நீங்க முத்தலண்டோட பிஞ்சன்றீங்க?
ஆ முத்தல், அது கறி இருக்கா? அப்போ அது முத்தல் தான். சரி அப்போ முறி முறி.
முத்தல்
ஒன்றும் மாதிரி தானே இருக்கு, நீ முறிக்க போடலாம், அதானே பிரச்சனை. ஒன்றும் பெருசாக காணலையே.
நான் பெருசா செஞ்சு தந்தேன்னா நீங்க என்ன வீடியோக்கெல்லாம் கூட்டி போகணும்.
செஞ்சு ஓகே கூட்டி போவோம். வா வா நீ பேச.
பாருங்க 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 எல்லாரும் சின்னண்டு.
ஓகே ம் அப்படியே வா, பக்கெட்டையும் தூக்கிட்டு வா. அப்படியே இந்த பக்கம் பார்ப்போம்.
ஆய் பக்கெட் சொனக்குதே
சொனைக்குதா? வீட்டை குளிச்சா சரியா மூவா. இதை வந்து பார்த்தீங்க சொன்னால் இது வந்து இனிமேல் வித்துக்கு தான் எடுக்கணும்னு சொன்னால் அந்தளவுக்கு பயங்கரமாக இது வந்து இது செய்யிட்டு.
பாருங்க சோழனை.
ம் சரி ஓகே. ம்
வாங்க சோழனை பார்க்கலாம்.
ம்
இந்த இருக்கு சோழன்.
நீ நீ முறிக்கிறதெல்லாம் ஒன்றே சைஸுக்கு தானே இருக்கு, ஒன்றே பெருசாக காணல.
இல்லைங்க சோழன் எடுத்து வாரேன்.
இங்கே அங்கே இருக்கிற எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது, பெருசெல்லாம் வந்து ஆல்ரெடி முறிச்சுட்டேன்.
பெருசெல்லாம் அவங்க வீட்டுக்காராக்கள் பிடுங்கிட்டாங்க.
ம் ம் நீ வருவான்னு தெரிஞ்சுதான் பெருசெல்லாம் பிடிக்கிட்டு உனக்கு சின்னன்னு வச்சுருக்காங்க.
இப்போ மேல என்ன இங்கே இருங்க எந்த பெருசண்டு அது கொஞ்சம் தெளிவா இருக்குது.
பெருசா அது? ஓ பிரச்சனை இல்லை, தோல் மட்டும் தெளிவாக இருக்காவா? கூட சாப்பிடுறதான் தெளிஞ்சிருக்கு.
அப்படி சாப்பிடாது சோழன்.
ம்
சாப்பிடுறத கேள்விப்பட்டீங்களா?
ம்
ஆ என்ன ஆட்டுக்குட்டி பசங்க கத்துறாங்க.
இங்கே இங்கே இது கிளி சாப்பிட்டுட்டு இங்கே பாரு.
ஆ கிளி சாப்பிட்ருக்கி. கிளி இல்லை அது அணில் ஏதோ சாப்பிட்ருக்கு.
எப்போ கிளி கிளி சாப்பிட்டுட்டு சோழனை. இந்தா இருக்கு இந்தா இருக்கு இந்தா இருக்கு
ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டீங்களா?
பார்த்தாச்சு.
நாங்கள் பார்க்கலே.
அந்த ஒன்று இருக்கு பாரு பெருசு.
நான் அதை கண்டுட்டேன்.
ம் முடிச்சுட்டு வா முடிச்சுட்டு வா.
புழு
நான் உள்ளே போகலன்னு சொன்னால் சுனைக்கும் உள்ளே போனேன், அதனால தான் நான் வெளியில் அடிக்கிறேன். ஆ சோளம் திருடுறாள், சோளம் திருடுறாள், ஓடியாங்க ஓடியாங்க,
ஆ நான் இல்ல நான் இல்ல.
சோளம் திருடுறாள். சோளம் சாப்பிட்றட்டாமா? அவிச்சிட்டாங்களா?
ஆ அவிச்சிட்டாங்களா? நம்ம இப்பதான்.
நாங்கள் இங்கே முடுங்கி கொண்டிருக்கிறோம், சாப்பிட வரட்டா. சரி வா போவோம், வா வா.
வாங்க வாங்க போவோம்.
ஆ அது அது இடத்துல வச்சுட்டு வா. அதாவது சோழன் இப்போ ஒரு பக்கம் முறிச்சிட்டு இருக்கிறோம், ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சோழன் எங்க?
பாருங்க சோழனை எடுத்து வரோம் நாங்க.
ஆ
பாருங்க எவ்வளவு சோளம் முறிச்சிட்டோம் நாங்க. இப்ப வந்த நாங்க.
ரைட் ஓகே, சோளன் முறிச்சாச்சு. அவ்வளோக்கெல்லாம் இல்லை, இப்போ தான் ஆரம்பித்தோம். ஆனால் சோழன் வந்து அங்கே அவிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அண்ணா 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 கொஞ்சம் நில்லுங்க.
என்ன ஒன்ஸ்? ஆ ஆ
இங்க பாருங்க எவ்வளவு சோளம் நீங்க.
சரி முறிச்சு. ஆ கோணம் அப்போ விழுந்துட்டா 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 எங்கே ஆலய காலில். ஆ ரைட் ரைட். ம்
எஸ் கிளி சாப்பிடுது. வாங்க போவோம். நம்ம நம்ம பார்க்காம கொண்டு உள்ள பார்த்து என்ன சார் வேலை?
ம் ம்
அண்ணா கடுமையாக சொன்னக்குது. நீங்க அண்ணா போய் உடுப்பு வாங்கி தர போறீங்க போட.
வா வா. போகிற இந்த ஏரியாக்குள்ள உடுப்பு கடையெல்லாம் கிடையாது. போகிறேன்னு சொன்னால் எல்லாம் டவுனுக்கு வந்து குக்கோட்டு சொல்லி தான் வந்து போகணும். அங்கே தான் வேண்டலாம்.
டவுனுக்கு போய் எங்கடாப்பா வாங்குற? இந்த பக்கத்துல இருக்கிற கடைக்கு போகலாம் தானே, பெட்டிக்குள்ள
உங்களோட உங்களோட ஒரு தானே சாக்கு இருக்கான், தச்சிட்டு போடு.
கொக்கோட சொல்லைக்கு போய் பார்க்கலாம் தானே. ஆ நாங்கள் ஒரு பக்கம் போடுங்கிறோம், ஒரு பக்கம் அவிச்சிட்டாங்க.
அவிச்சிட்டாங்க.
நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்க.
சாப்பிடு சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்காண்டு வருவா. பிஞ்சு சோளம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, இனிக்குது கொஞ்சம்.
இழிக்குதா? அப்போ சீனி போட்டிருக்காங்க போல இருக்குண்டா. சாப்பிடுவா.
சீனியெல்லாம் போட்டு அவிக்க மாட்டாங்களே.
ம் சீனி போட்டிருக்காங்கடி.
சீனி ஓடலை.
ம் போட்டு
இங்க அங்க அணி கோதுற மாதிரிலாம் அணி கோதுற மாதிரிலாம் கோதுறாங்க.
இங்கே ம் அதான் சேனல் வச்சு செய்கிறேன் நீ. ஓகே, ஸோ ஃபைனலாக சோளம் முறிச்சோம். ஆனால் நாங்கள் சாப்பிடல. அதுக்கு முன்னாடியே அவங்க முறித்து அவிச்சு வச்சுட்டாங்க. அது எங்களுக்கு இன்னுமே சின்ன டைம் போகாது.
ஓ
ஸோ குயிக்காக வந்து நாங்கள் இனி முறிச்சு எடுத்துகிட்டு ஊருக்கு கொண்டு போவோம். இப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். ஸோ ஒன்சி வந்து எப்படி இந்த வீடியோவில் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க நியூ ஒரு ஆங்கர் இப்போ புதுசாக வந்து ஆளை வந்து என்ட்ரி கொடுக்க வச்சுருக்கோம். இப்போ தான் காண்பிச்சிருக்கு. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோவில் இப்படி பேசுகிறேன்.
ஓ
ஏன்னா என்னை கண்டினியூவாக வந்து இனி ஆளை காண்பிப்போம். அப்பப்போ வந்து வீடியோவில் காண்பிப்போம், வந்து பேசுவான் நல்லா. ஓகே, நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன ஸோ வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
ஓ முடிப்போம் முடிப்போம்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஒரு நேச்சுரல் பிளேஸ், இந்த ஒரு இயற்கையான வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களுடைய வாய்ஸ் சொல்ல எல்லாருக்கும் ஓகே, பாய்.
பாய்.